அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்திய சஹாபாக்களின் வரலாற்றை தெரிந்து கொள்வோம் அந்த குழுமத்தின் சார்பாக இன்று நாம் பார்க்க இருக்கும் சஹாபி அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. யத்ரிபில் கணிசமான யூதர்கள் குடியிருந்து வந்தார்கள். அந்த மண்ணின் பூர்வ குடிகளான அவுஸ் மற்றும் கஸ்ரஜ் மக்களுக்கு மத்தியில் எங்கெங்கிருந்தோ வந்து யூதர்கள் குடியேறியதற்கு ஒரு காரணம் இருந்தது, மிக வலுவான காரணம். அந்த மண்ணுக்குத்தான் நபியொருவர் வந்து சேரப்போகிறார் என்று அப்பொழுது அவர்களிடம் இருந்த வேத நூல் தௌராத் குறிப்பு கொடுத்திருந்தது. அதன் அடிப்படையில் அங்கு வந்து தங்கி அவருக்காக காத்திருந்து சில தலைமுறைகளாக வாழ்ந்து கொண்டிருந்தனர் அவர்கள். அரபு குடிகளாகிய அவுஸ் கஸ்ரஜ் மக்களெல்லாம் சிலை வணக்கத்தில் மூழ்கி போயிருக்க, வேதம் அருளப்பெற்ற மக்களான யூதர்கள் அந்த பெருமையையே ஒரு மூலதனமாக ஆக்கி கொண்டு அரபு குலத்தினரின் மத்தியில் சிண்டு முடிந்துவிட்டு போர் பகையாளிகளாக்கி தங்களது மேட்டிமையை நிலைநிறுத்தி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனாலும் அந்த யூதர்கள் மத்தியில் மிகவும் உள்ளார்ந்த இறை பக்தியுள்ள யூத மார்க்க அறிஞர்களும் இருக்கத்தான் செய்தனர். அவர்களில் அல் ஹூஸ்வைன் இப்னு சலாம் என்பவரும் ஒருவர். மெத்த படித்த அறிஞர் அவர். அதனால் மக்கள் மத்தியில் அவருக்கு நல்ல மதிப்பும் செல்வாக்கும் இருந்தது. யூதர்களும் சரி, அரபுகளும் சரி, மற்றவர்களும் சரி, அவர்களிடம் மிகவும் கண்ணியத்துடன் பழகி கொண்டிருந்தனர். அவர்களுடைய பக்தி, நேர்மையான நடத்தை, எளிய நடைமுறை எல்லாம் அவர்களுக்கு நல்ல புகழை பெற்று தந்திருந்தது. அல் ஹூஸ்வைன் சாந்தமான அமைதியான வாழ்க்கையை மேற்கொண்டிருந்தார். அதே நேரத்தில் அவரது வாழ்வு பெரியதொரு குறிக்கோளுடன் நகர்ந்து கொண்டிருந்தது. நேர பங்கீட்டு திட்டத்திற்கான பட்ட படிப்பெல்லாம் இல்லாத அந்த காலத்திலேயே தனது நேரத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து கொண்டார்கள் அவர்கள். ஒரு பகுதியில் தனது பேரீச்சந்தோட்டத்தில் விவசாயம் செய்வது, வாழ்வாதார வாழ்வாதாரத்திற்கு அதுதான் அவரது அவர்களது தொழில். அடுத்த பகுதியில் இறை வழிபாட்டில் ஈடுபடுவதும் யூத வழிபாட்டு கூடத்தில் மக்களுக்கு சமய போதனை ஆற்றுவதுமான செயல்கள். மற்றொரு பகுதியில் தனது வேத நூலான தௌராத்தை படிப்பது. தெளிவான திட்டமிட்ட வாழ்க்கை. தௌராத்தை படிப்பார்கள் என்றால் சம்பிரதாய சம்பிரதாயமாக அல்ல, மேலோட்டமாய் ஓதுவதல்ல, அதில் மூழ்கி விடுவார்கள். ஆழ்ந்து ஊன்றி படிப்பதுதான் அவர்களது வழமையாக இருந்தது. மக்காவில் திரு நபி ஒருவர் அவதரிக்கப் போகிறார், முந்தைய நபிமார்களின் செய்திகளை எல்லாம் பூர்த்தி செய்ய வருவார், அவரே இறுதி நபி என்று தௌராத் விவரிக்கும் பகுதிகளையும் வசனங்களையும் வாசிக்கும் போது அப்படியே அவர்களது மனம் சிந்தனையில் மூழ்கிவிடும். அவதரிக்க இருக்கும் நபியின் தோற்றம் எப்படி இருக்கும், அவரை மக்கள் எப்படி கண்டுணர முடியும், மற்ற அடையாளங்கள் யாவை? பலமான யோசனையாலும் அதில் விளைந்த கவலையாலும் அதை பற்றி அதிகம் அதிகம் தகவல்கள் திரட்ட ஆரம்பித்தார்கள் அல் ஹுசைன்.
மற்றொரு தகவல் இருந்தது அவர்களது வேதத்தில். அது என்னன்னா, தான் பிறந்த ஊரிலிருந்து அந்த நபி யத்ரிப் வந்தடைவார். இந்த வாசகங்களை காணும்போது அவர்களது உள்ளம் மகிழ்ச்சியில் துள்ள ஆரம்பிக்கும். நீண்ட நாள் பிரிந்திருக்கும் மனைவியிடமிருந்து வந்த கடிதத்தை மீண்டும் மீண்டும் படித்து பார்ப்பதை போல அந்த வேத பகுதியை மீண்டும் மீண்டும் படித்து பார்ப்பார்கள் அல் ஹுசைன். அப்படி அந்த திருநபி யத்ரிப் வரும்போது அவரை சந்திக்கும் பாக்கியம் அமையவும், தான் முதல் ஆளாக அவரிடம் நம்பிக்கை தெரிவிக்கவும், அதற்குரிய ஆயுளை இறைவன் தந்தருள வேண்டுமே என்ற கவலையும் அவரை அவர்களை சூழும். அதற்காக மிகவும் பிரார்த்திக்க ஆரம்பித்தது அவர்களது மனம். பிரார்த்தனை வீணாகவில்லை, பிரமாதமாக நிறைவேறியது. அந்த நாளும் வந்து சேர்ந்தது. அல் ஹுசைனின் அந்த அனுபவத்தை வரலாறு அவரது வார்த்தைகளிலேயே பதிவு செய்து வைத்துள்ளது. மக்காவில் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோன்றிய செய்தி பரவி விரவி ஒரு நாள் யத்ரிப் வந்தடைந்தது. அது அல் ஹுசைனின் காதையும் எட்டியது. வந்துவிட்டாரா? அவர்தாமா? உண்மையா அல்லது யாரேனும் பொய் உரைக்கிறார்களா? உடனே மிக கவனமாய் தகவல்களை திரட்டி அவற்றை ஆராய ஆரம்பித்தார் அல் ஹுசைன். திருநபியின் பெயர், வம்சாவளி, குணாதிசயம் குணாதிசயம் எங்கு எப்பொழுது எப்படி மக்களை அவர் அல்லாஹின் பால் அழைக்க ஆரம்பித்தார் என்ற தகவல்களை எல்லாம் திரட்ட ஆரம்பித்தார். அவற்றையெல்லாம் தமது வேத நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள அடையாளங்களுடன் ஒப்பீடு செய்து பார்த்தபோது தெரிந்துவிட்டது, தெல்ல தெளிவாக தெரிந்துவிட்டது. மிக நிச்சயமாக இறைவனால் வாக்களிக்கப்பட்ட அவர்கள்தான் இவர். ஆனால் அல் ஹுஸ்வைன் தனது தீர்மானத்தை மனதிற்குள்ளேயே வைத்துக் கொண்டாரே தவிர அவரை சார்ந்த மற்ற யூத அறிஞர்களிடமோ மத குரும குருக்களிடமோ வெளியிடவில்லை. அவர் தம் மக்களை மிகவும் அறிந்திருந்ததால் மனதில் பெரியதொரு தயக்கம் இருந்தது. அந்த தயக்கம் பொய்யாகவில்லை. குபா என்னும் சிற்றூர் மதினா நகருக்கு வெளியே சற்றேறக்குறைய மூன்றே கால் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மக்காவில் இருந்து புறப்பட்டு மதினாவிற்கு ஹிஜ்ரத் பயணம் மேற்கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபாவை அடைந்ததும் முதலில் அங்குதான் தங்கினார்கள். ஏறக்குறைய இருபது நாட்கள் அங்கு தங்கி இருந்துவிட்டு பின்னரே யத்ரிப் நகருக்கு புறப்பட்டதாய் வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றது. அப்படி அவர்கள் குபாவில் தங்கியிருக்கும் போது அவர்கள் வந்தடைந்த செய்தியை ஒருவர் யத்ரிப் நகர தெருக்களில் அறிவித்துக் கொண்டே ஓடினார். அந்த நேரம் அல் ஹுசைன் பேரிச்ச மரத்தின் மேலே மராமத்து வேலைகளை கவனித்துக் கொண்டு அமர்ந்திருந்தார். கீழே அவரின் அத்தை காலிதா பின்த் அல் ஹாரித்தர் அமர்ந்திருந்தார்கள். இறை நபி வருகை பற்றிய அறிவிப்பை கேட்டவுடன் மரத்தின் மேலிருந்த அல் ஹுசைன் மகிழ்ச்சியில் அலறினார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அதை செவியுற்று அவரின் அத்தை காலிதா பின் அல் ஹாரிதிற்கு மிகவும் எரிச்சல் ஏற்பட்டது. எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை அளிக்கிறாய் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இப்பொழுது இங்கு வந்தால் கூட நீ இந்தளவு உற்சாகம் அடைவாயா என்று தெரியவில்லையே. நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹின் மேல் ஆணையாக சொல்கிறேன், இவர் மூசாவின் சகோதரர். அவர் எடுத்துரைத்த அதே மார்க்கத்தையும் இறை நம்பிக்கையையும் தான் இவர் எடுத்துரைக்க வந்திருக்கிறார் என்று தான் அறிந்த உண்மையை உவகையுடன் எடுத்துரைத்தார் அல் ஹுசைன்.
சிறிது நேரம் அமைதியாக இருந்த அவருடைய அத்தை தனக்கு முன்னால் அருளப்பெற்றதை நிறைவேற்றுவதற்கும் தன்னுடைய இறைவனின் தூதிச் செய்தியை பூர்த்தி செய்வதற்கும் ஒருவர் வரப்போகிறார் என்று நீ அடிக்கடி கூறிக்கொண்டிருப்பாயே, அவர்தாமா இவர்? ஆம், அவரேதாம். இருக்கட்டும் பார்ப்போம் என்று ஒரு விதமான இசைவான பதில் வந்தது காலிதாவிடமிருந்து. உடனே குபாவிற்கு கிளம்பினார் அல் ஹுசைன். அதிவிரைவு வாகன போக்குவரத்து எதுவும் இல்லாத அக்காலகட்டத்தில் மூன்றரை கிலோமீட்டர் என்றாலும் அதுவும் ஒரு கணிசமான தொலைவுதான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து விட வேண்டும் என்ற பெரும் ஆவல் அவர்களுக்கு. எத்தனை வருட தலை காத்திருப்பு, எத்தனை தலைமுறை காத்திருப்பு, அதற்கு மேல் ஆற பொறுக்க முடியாது. இதோ விரைந்து எட்டும் தொலைவிற்கு வந்துவிட்டார்கள். உடனே சென்று சந்திக்க வேண்டியதுதான். அதைவிட தலை போகும் விஷயம் என்ன இருக்கிறது? அங்கு சென்று பார்த்தால் அதிக அளவு மக்கள் குழுமியிருந்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரிசிக்க கூட்டம் நிறைந்திருந்தது. முண்டியடித்துக் கொண்டு எப்படியோ முன்னேறி திரு நபியை நெருங்கிவிட்டார்கள் அல் ஹுசைன். நபி அவர்கள் மக்களுக்கு உபதேசம் நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். அதில் அல் ஹுசைன் காதில் விழுந்த முதல் வாக்கியங்கள், மக்களே, ஒருவருக்கொருவர் சலாம் சாந்தி பகிர்ந்து கொள்ளுங்கள், பசித்திருப்பவர்களுக்கு உணவளியுங்கள், மற்றவர்கள் உறங்கும் இரவு நேரத்தில் தொழுது கொள்ளுங்கள், நீங்கள் நிச்சயமாக சொர்க்கம் புகுவீர்கள். எளிமையான அறிவுரை, எளிதில் பின்பற்றத்தக்க அறிவுரை. இந்த மிக எளிய மூன்று அறிவுரைகளையும் நாமெல்லாம் எந்த அளவு முழுமையாக பின்பற்றுகிறோம்? அதுவும் முகம் மனம் நோகாமல் பின்பற்றுகிறோம். ஒவ்வொன்றிற்கும் ஆயிரத்தெட்டு சட்டம் பேசி மிகவும் அலுப்படைந்தல்லவா கிடக்கின்றன நமது மனங்கள். ஆழ்ந்த ஆராயும் பார்வையுடன் நபி அவர்களை நோட்டமிட்டார் அல் ஹுசைன். என்ன ஒரு தேஜஸ்! பொய்யுரைக்கக்கூடியவரின் முகமில்லை இது. முதல் முறையாகத்தான் பார்க்கிறார். இருப்பினும் தன் சொந்த பிள்ளைகளைப் போல் அவரை அடையாளம் தெரிந்தது. திருப்தியுற்றது அவர்களது மனம். அவரை அவர்களேதாம், சத்தியமாக அவர்களேதாம். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்கி சாட்சி பகர்ந்தார் அல் ஹுசைன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதராவார். அவரை நோக்கி திரும்பினார்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒருவரை பார்க்க வேண்டுமானால் வெறும் முகம் மட்டும் திருப்பி பாராமல் முழுவதுமாக திரும்பி அவருடன் உரையாடுவதே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பழக்கமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் அலட்சியம் கிடையாது. அனைவருக்கும் பூரண மதிப்பும் மரியாதையும் அளிக்கும் குணம். உமது பெயர் என்ன என்று வினவினார்கள். அல் ஹுசைன் இப்னு சலாம். இல்லை, உமது பெயர் அப்துல்லாஹ் இப்னு சலாம் என்று புதிதாக பெயரிட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். காரணம் இருந்தது. அல் ஹுசைன் என்றால் குதிரைக்குட்டி என்ற அர்த்தம். இழி சொல்லாக உபயோகிக்கப்பட்டு கொண்டிருந்தது அது. அவரை இறைவனின் அடிமை என கண்ணியப்படுத்தும் புது பெயர் அளிக்கப்பட்டது. ஆம், இனி நான் அப்துல்லாஹ் இப்னு சலாம். தங்களை சத்தியத்துடன் அனுப்பி வைத்தவன் மீது ஆணையாக கூறுகிறேன், இன்றிலிருந்து நான் வேறு எந்த பெயரிலும் அழைக்கப்படுவதை விரும்ப மாட்டேன். மட்டற்ற மகிழ்ச்சியுடன் கூறினார் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் இரண்டாம் பகுதியையும் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.